அப்படி என்ன அந்த எம்பெருமானுடைய அழாரை
ஆ ஆ
பொறுக்க முடியலையே எனக்கு பொண்ணோடம்பு
போகிறமே.
போற நீரே அந்த முகத்தோட
ஸ்ரீ சேலவிட்டு
விறகுக்கு போனவங்க பெண்டுகள் பிரசவம் பார்த்தார்கள்.
ஸ்ரீ
அந்த கருவாடு கட்சி கொஞ்சம் தீட்டிட்டு வாங்க.
ஏய், அருவாள் எதுக்கு வெட்டுறக்கா? ஏய் இல்லையே, கம்பர் கத்தி இருக்குது, பர்பரேஷன் பண்ணிடலாமா?
தொப்புள் கொடியாரு பருப்பு ரசமா?
ஏன் இந்த குழந்தை உள்ளுக்குள்ள எப்படி வெளியே வரு?
ஆனா பிரசவமான தொப்புல இருக்கிறதுக்கு
ஏ அதுக்கா? சரி சரி இருக்குது.
அப்படி என்று எம்பெருமானுடைய அருளானதானை குழந்தை ஆண் குழந்தை ஜனனமானது.
ஆ ஆமா சரி.
அப்பொழுது குழந்தை எடுத்து தொப்புளத்து காராம்பர பெண்ணை கூட்டிக் கொண்டு சரி வாமனி வீடு போய்த்தான் குளிக்க முடியும்னு வீட்டுல வந்து தண்ணி வார்த்தை குளிச்சு எண்ணெய் இட்டு தண்ணி இட்டு மூக்கு கண்ணு வாயெல்லாம் எல்லாம் தண்ணி ஊத்தி எல்லாம் எடுத்து விட்டு இந்த குழந்தையத்தான பார்க்கிற போது ஏந்தி கையில் எடுத்த இடது கண்ணா
ஆமா ஆமா சரி. ஆமா
முத்தம்
அடடா அம்மனியே, எது நம்மளுக்கு தம்பியா? ஐயோ ஐயோ போட்ட தலையோ இருக்குது.
ஆ மயில் ஆ
மேல முளைச்சுக்கு.
கையக்காரா? ஓ கையும் இருக்குதா? காலு இங்க இருக்குதா? அடடா அடடா, வரத்தார ஒண்ணு தர்ம பத்திரி நாமளா வாங்கி வந்த வரத்திரி அவங்களுக்கு கூட நான் குழந்தை பிறக்கலே, அவங்களுக்கு முன்னால் நம்மளுக்கு பிறந்துடுதே.
ஆமா பிறக்கிற.
ஆயங்கிருவையம் அந்த அதிசீவேயான்.
தன்னருளே
அப்படி குழந்தைய குளிப்பாட்டி கோலமிட்டு வட்டத்தட்டி பொட்டு வைத்து
ஸ்ரீ
ஆமா
சரி அவங்க வாங்கி வந்த வரத்துல பிறந்தது அவைகிட்ட காமிக்கணும், அவைதான் அந்த குழந்தைக்கு பேரு வைக்கணும்.
ஆமா ஸ்ரீ ஆமா ஸ்ரீ
மூன்று நாளைக்கும் பிறகு குழந்தை எடுத்துக்கொண்டு
ஆமா
ஆமா
அந்த சோழந்தொட்டி இங்க ஆறாம்பர பெண்ணாகப்பட்டவள் வடநாட்டரமனைக்கு வராங்க.
ஆமா
அப்பொழுது
தன்ன பொன்னி வாரடி புண்ணியருவாரே பொன்னி வாரடி.
வடநாட்டு அரண்மனைக்கு முன்னால வந்து நின்னு
சாமியே
சாமியாரு அரண்மனையா எசம்மானே நீங்க ஏனு கோவேசம் இல்லை ஏனு கோவேசம் இல்லை
சாமியே, அவங்க ஏனும் எங்கோ அவசரில்லை, ஒரு ஏனும் எங்கோ அவசரில்லை.
சாமி ராவத்தே தேசம்மானே அரசே வரை மோகத்துகா பறை மோகத்துகா
சாமியே, அவங்க போற முறைக்கு எங்க பக்கத்து
அப்படி சத்தமிடும் போது உடையான் தாமரையும் பார்த்தார்கள்.
ஆமா
யாரோ வெளியில சத்தம் போடுறாங்க, நம்ம சோழத்தோடு சத்தம் போட கேட்கிறேன்.
ஆமா, அவன் இடத்த எதுக்கு வந்திருக்கிறான் வேலையில என்ன வெட்டி கேளுங்க.
வா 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 சோழந்தோட்டி வா வா வா, நல்லா நடிக்கிறே.
சாமியே, புத்திய கும்பல கும்பிடணுங்க சாமியே. எங்க வீட்டுக்காரிங்க வீட்டுக்காரி பயன்படுத்துக்கிறீங்க சாமி.
வீட்டுக்காரி போய் உனக்கவா இருக்கும் பின்ன வீட்டுக்காரி பிறந்திருக்கிறா.
இருக்கிற மாதிரி சொல்ற பாருங்க, நான் இல்லாம எங்க இருந்து பாரு.
அதான் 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 அதான்
அடாடா அம்மணி தாமரை பாரு, குழந்தை பாரு, வா.
ஏன் சாமி உண்மைதானுங்க சுவாமி.
ஆ
ஆனால் சோழங்கோட்டி எப்படியோ அது போல ஒரு மூக்கு முடிகளோடையும்
ஆ
ஆமா
அழகு லட்சத்திரமான குழந்தைங்கன்னா ஏன்னா ஈசன் கொடுத்த வரம் அல்லவா, இனிய வரத்தால நாம வாங்கிட்டு வந்த குழந்தை குழந்தை அந்த குழந்தைய பார்க்கத்தான நாம இருக்கிறாட்சி.
ஆ ஆ
மனங்குழுந்தே மனங்குழுந்தே
சாமியே, மனங்குழுந்தே மனங்குழுந்தே
சந்தோஷம் சந்தோஷம் பூரணஞ்சாகமே பூரணஞ்சா
பொண்ணு போடுதா
மனங்குழுந்தே மனங்குழுந்தே
புளி மாத்து.
அண்ணா இன்ப மனங்குழந்தே மனங்குழந்தே ராமரே இருவசங்கோ இருவசங்கோ பூரணஞ்சே கண்ணே பூரணஞ்சே மனங்குழந்தே மனங்குழந்தே
எஞ்சாமி ஊராந்து ஊராந்து
இந்த காராம்பரை பெற்ற குழந்தைய பார்த்து எங்க காராபத்தினிங்காரா அடியே கொண்டு வாங்கடி அரண்மனையிலே இருந்துதான் அதான் வேணும் என்கிற குழந்தைக்கு தான முதல்ல என்ன வேணும்?
சாமி.
அடுத்தபடியாக வேணுங்கிற துணிமணிகள் எல்லாம் வேணுமில்ல, என்ன வேணாலும் கொண்டு வாங்கடி என்று வாங்கி கொண்டு வந்து கொடுத்து அந்த குழந்தைய பார்த்து தானே அவரை கவனிச்சு குழந்தை சந்தோஷம் இன்பமான குழந்தை குழந்தைய பார்த்து ரூபா சங்க பூரணங்காலி ரூபா சங்கே அம்மா
ஆமாங்க. இதெல்லாம் கொண்டு வாங்க சாமி.
சாமி
நான் குழந்தை நானும் அழகு பட்சேத்திரமான குழந்தை, பத்திரமா நல்லா வளர்க்கணும்.
உண்மைதானங்க. சரிங்க சாமி.
குழந்தை என்ன இருந்தது?
விரவுக்கு போன பக்கம் பிறந்துருச்சுங்க.
விரவுக்கு போன பக்கமா பொழையா பழிக்கிறது காட்டு பழமாயா பெத்த.
ஆமாங்க ஆமாங்க.
ஐயோ அங்கெல்லாம் அப்படியே மூட்டை இருக்கிறத விட்டு அதுக்கு இந்த நேரத்துல அங்கெல்லாம் போனேன்.
சரி சரி, வைக்கணுங்க.
பரவாயில்ல, குழந்தை பேரெல்லாம் வச்சுட்டீங்களா? வேணுங்க பேசல
ஏன் மணி நான் தான் பேசிக்கிட்டே கல்யாணம் மோசம் பேசிக்கிட்டே தான் இருக்கிறேன்.
ஆமா
இல்ல பேசுறீன்னு ஊமைம்பாங்க.
ஆமா,
இல்ல இந்த காராம்பரை கொண்டு வந்த குழந்தைக்கு வேணும்னா பேர் வைக்கிறியாமா?
ஆ பேரு நீங்க ஒரு பேர் தானே வேற வைங்க.
ஆமாங்க சாமி, நீங்களே நல்ல வேலை பார்த்து வச்சு.
இல்ல அவங்களுக்கு தக்கபடியா குழந்தை தக்கபடியான வேலை வைக்கிட்டே நாமளே வைக்கிறதா?
ஆமா பெண்ணே, ஊசி மரத பாருங்க ஒன்பது ஆண்டுகளும் வாசி மரத பாருங்க பன்னெண்டு ஆண்டுகளும் வாரத்தம் பிறந்தை முதல் மகனாக தர ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
சரி சரி
உண்மைதான் ஜாமி.
அடடா, இந்த குழந்தைதான் நம்ம ஏதும் மஞ்சள் ஒரு ஒரு இடத்திலிருந்து மணியம் செய்து விட்டால்.
சரி
ஆனா அவங்க மக்கமாறு சொன்னா காராம்பரையுடைய மகன் என்றார்.
சரி,
சரி.
பதினெட்டு கிராமங்கள் ஐம்பது ஐம்பத்தி ஆறு பாளையம் மொழி நாடி மணியம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அதனாலே இந்த கோட்டைக்கு வந்தான் தலையாரியா இருக்க போனவன்.
சரி
அதான் காவலாளியா இருக்கணுங்கிறீங்க.
சரி
ஆமா, அது மட்டும் வீரமர காட்டிலே விறகுக்கு போன பக்கம்
சரி,
சரி.
ஒரு வீரத்தை வந்திருக்கிற வீரமாக என்று வை.
அப்படிங்கிறா?
ஆ ஆ
அப்படியே ஆகட்டுங்கள் சுவாமி என்ற அந்த குழந்தைக்குத்தானே சாமி பாரு நல்ல தாமர பழமோ ஊட்டி பழமோ ஊட்டி
ஆ
ஓடி
தீனியா தீனியா பப்பேரு வெச்சா வேறு வெச்சா ஐயா பழமோ ஊட்டி பழமோ ஊட்டி
அந்த ரூம்ல பால் கொடுத்தோம்.
வீரமலே வீரம்மாளையா என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லியே.
பெற்றாங்கோவா பெற்றாங்கோ அப்ப பேரு காலும் பேருகாலு பச்சை பிள்ளை மாதிரி வாயை திறக்க வைக்காத என்று சொல்லி என்று சொல்லி அம்மா கோட்டே கோட்டை இவன் தலையா அரிதலையாரி இவன் குணமாகத்தே குணமாகத்து இவன் வீரோ பாகன் வீரோ வாகே இவன் தலையா அரிதலையாரி நம்மளுடைய வாசத்தலையேறியே வருங்கால நம்ம மக்களுக்கு காவலாளியாக இவன் உன்னை வையமாலை சாம்போகனா வையம்மாளையா.
முக்கால மூன்றவர்கள் வீரபாகு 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 வீரமலை சாம்பன் சொல்வார்கள், ஓட்ட தலை அணிந்து சொல்வார்கள். இந்த வையமலை பகுதியில் வீரபாகு சேர்ந்த வையமலை சொல்வார்கள். ஆனால் வீரபாகு வீரபாகனு வேறு வச்சு அந்த குழந்தையத்தானே பணம் பெற்று பார்ப்பார்கள் பத்து லட்சம்.
அக்காங்கே.